ஈசனின் வேடர் பரிலீலை. மதுரை சித்திரை திருவிழாவின் ஐந்தாவது நாளான இன்று ஈசன் வேடர் பரிலீலை திருவிளையாடலை ஏற்றுவார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயன்மாரின் வாழ்க்கையில் நடந்த லீலையே வேடர் பரிலீலையாக நடைபெறுகிறது. அதற்கு பின்பு மாலை ஏழு மணி அளவில் அம்மனும் சுவாமியும் தங்க குதிரையில் மாசி வீதியை சுற்றி வருவார்கள். ஐந்தாவது நாள் திருவிழாவின் தத்துவமும் பலனும். ஐந்தாம் நாள் திருவிழா புலன்களின் வழியே செல்லும் ஐம்பொறிகளும் பஞ்ச அவத்தைகளும் பஞ்ச மலங்களும் தம் வழி குன்றலை குறிப்பதாகும். ஐந்தாம் நாள் இரவு அசுவ, அதாவது குதிரை வாகன அரோகணம். இது சம்ஹார கோலமாகும். அதாவது தர்ம அர்த்த காம மோட்சங்களாகிய அறம்பொருள் இன்பம் வீடு என்னும் நான்கு கால்களையும், அதாவது குதிரையின் நான்கு கால்கள், கிரியை ஞானம் என்னும் இரண்டு கால்களையும், அதாவது குதிரையின் இரண்டு காதுகள், பரஞானம் அபரஞானம் என்ற இரண்டு கண்களையும், அதாவது குதிரையின் இரண்டு கண்கள், விதியாகிய முகத்தையும், அதாவது குதிரையின் முகம், நிடேதமாகிய வாளையும், குதிரையின் வால், ஆகமங்கள் என்கிற ஆபரணங்களையும், மந்திரங்கள் என்னும் பாதஸ்தரத்தையும், அதாவது குதிரையின் பாதம், கடிவாளம் என்னும் பிரணவத்தையும், அதாவது குதிரையின் கடிவாளம், அண்ட கோடிகளாகிய முதுகையும் உபநிடதங்களாகிய சேனத்தையும் கொண்ட வேத குதிரையில் இறைவன் சவாரி செய்கிறான் என்பதை உணர்த்துகிறது. வேடர் பரிலீலை அவதாரம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானை நோக்கி பாடுவதில் வல்லவர். ஒரு நாள் சுந்தரர் தன்னுடைய காதலுக்காக சிவபெருமானை தூதாக செல்ல சொன்னார். பெருமானுக்கும் சுந்தரருக்கும் இடையே அப்படி ஒரு அந்யோன்யமான நட்பு இருந்தது. சுந்தரர் தனக்கு என்ன தேவையோ அதை தன்னுடைய நண்பரான சிவபெருமானிடமே நேரடியாக கேட்டு பெறுபவர். இந்த வழக்கத்துக்கு மாறாக சுந்தரருக்கு மன்னர் ஒருவர் பொன்னும் அளவிட முடியாத பரிசுகளும் அளித்து அவரை வழி அனுப்புகிறார். இதை அறிந்த சிவபெருமான் அப்பொழுது தன்னுடைய திருவிளையாடலை ஆரம்பிக்க முயற்சி செய்கிறார். தன்னுடைய நண்பர் சுந்தரர் தம்மை இதுவரை திட்டி பாடவில்லையே என நினைத்த பெருமானார் ஒரு திருவிளையாடல் புரிகிறார். தம்முடைய பூத கணங்களுடன் வேடனாக சென்று சுந்தரர் அறியாவண்ணம் அவரிடம் உள்ள பொருட்களை கவர்ந்து கொள்கிறார். மறுநாள் காலையில் எழுந்த சுந்தரர் எந்துர்க்கு எம்பிரான் நீரே என தொடங்கி பத்து பதிகங்களால் தன் கோபத்தை காட்டும் நோக்கில் திட்டி பாடுகிறார். பிறகு சிவபெருமான் அவர் முன் தோன்றி இதுவும் என் திருவிளையாடலே என்று கூறி அவர் களவாடிய பொருட்களை எல்லாம் இரண்டு மடங்காக ஆக்கி அதிக செல்வத்தை சுந்தரருக்கு பரிசளிக்கிறார் என்கிறது புராண வரலாறு.
ரெண்டுமே குதிரை வாகனம்.